இடைத்தேர்தல் முறையாக நடைபெறவில்லை என்பதால் அன்னியூர் சிவாவின் வெற்றி பெற்றதை செல்லாது என அறிவிக்க வேண்டும் என கோரிக்கை எழப்பட்டது. இந்நிலையில் அன்னியூர் சிவா வெற்றி பெற்றது செல்லும் என உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மேலும் கூடுதல் விவரம் செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, தற்பொழுது அன்னியூர் சிவாவின் வெற்றி செல்லும் என உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது, கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
விக்கிரவாண்டி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த புகழேந்தி காலமானதை அடுத்து கடந்த ஆண்டு ஜூலை மாதம் அந்த தொகுதிக்கு இடைத்தேர்தலானது நடைபெற்றது. இடைத்தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிட்ட அந்தியூர் சிவா அறுபத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இந்த நிலையில் சிவாவின் வெற்றி செல்லாது என்று அறிவிக்க கோரி தேசிய மக்கள் சக்தி கட்சியின் ராஜமாணிக்கம் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். அதில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிட தான் வேட்புமனு தாக்கல் செய்ததாகவும் முறையாக பரிசீலிக்காமல் தனது வேட்பு மனுவை நிராகரிக்கப்பட்டதாகவும் அந்த மனுவில் அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் இடைத்தேர்தல் முறையாக நடைபெறவில்லை என்பதால் அந்தியூர் சிவா வெற்றி பெற்றதை செல்லாது என்று அறிவிக்க வேண்டும் எனவும் அந்த மனுவில் அவர் கோரிக்கை வைத்திருந்தார். இதனிடையே தனக்கு எதிரான இந்த தேர்தல் வழக்கை நிராகரிக்க கோரி அந்தியூர் சிவா சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி ஜி கே இளந்திரையன் அந்தியூர் சிவாவின் மனுவை ஏற்றுக்கொண்டு அவருக்கு எதிரான இந்த தேர்தல் வழக்கை தள்ளுபடி செய்து தற்போது உத்தரவிட்டிருக்கிறார். ராம்குமார்.
தகவலுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.